ரங்கையனுக்கு அந்த ஊரில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. ஆனாலும் அவன் இருக்கிறதுக்கு ஒரு வீடு தான் கிடைக்கல. அவனும் எத்தனையோ பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்தா, ஆனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை. அப்போத்தான் சோமநாதங்கிறவன் வந்து அவனை பார்த்து, ஏன்பா நீ வீடு தேடிட்டு இருக்கிறியாமே, இந்த ஊர் எல்லையில் எனக்கு சொந்தமான வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு குடி வர்றதுக்கு எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா அதுக்கு பேய் வீடுன்னு பேர் வேற போட்டுட்டாங்க. நீ வேணும்னா அதில் போய் இருந்துக்கோ, எனக்கு வாடகை கூட தர வேண்டாம் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே ரங்கையனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் அன்னைக்கு ராத்திரியே அந்த வீட்டுக்கு போனான். வீடு பூட்டி இருந்துச்சு. அவன் அங்கே வாசப்படியில் கால் வச்சதும் பூட்டு தானாகவே திறந்துருச்சு, கதவும் தானாக திறந்துருச்சு. அவன் அதை பார்த்துட்டு பயக்கவெல்லாம் இல்லை, நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டான். அப்போ வாசக்கதவு தானாகவே மூடிருச்சு. உள்ள திடீர்னு வெளிச்சம் வந்துச்சு. அடுத்த வினாடியே அங்கே ஒரு உருவம் தோன்றுச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, டேய், நான் இந்த வீட்டில் இருக்கிற பெரிய பிசாசு, என்ற கூட இன்னும் மூணு பிசாசுக்கு இங்கே இருக்குது. இங்கே நீ இருக்கணும்னா நான் சொல்லறாப்புல கேட்டு நடக்கணும், சரியா அப்படின்னு சொல்லுச்சு. ரங்கையனும் அந்த பிசாசை கும்பிட்டு, இங்கே பாரு, நீ சொல்கிறபடியே நான் நடக்கிறேன், நான் இங்கே தான் இருந்தாகணும். ஏன்னா இந்த ஊரில் உத்தியோகம் பார்க்கிற எனக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட கிடைக்கலையே அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த பிசாசு மற்ற மூணு பிசாசுகளையும் கூப்பிட்டு ரங்கையனுக்கு காட்டி, இங்கே பாரு, இதுதான் என்னோட பொண்டாட்டி, மற்ற ரெண்டும் என்னோட பொண்ணுகோ. இந்த ரெண்டு பேரில் யார் அழகானவங்க அப்படிங்கிறதுல எப்போ பார்த்தாலும் தீராத பிரச்சனை தான். இதை பற்றி எப்பவுமே அவங்க வாக்குவாதம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. என்னாலேயோ இல்லை என்ற பொண்டாட்டியாலேயோ இதுக்கு பதில் சொல்லவே முடியலை. அதனால் நீ தான் இதையே தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. ரங்கையன் அந்த ரெண்டு பிசாசுகளையும் ஏற இறங்க பார்த்தா. அதுகளும் அவனை பார்த்து பயங்கரமாக சிரிச்சுது. ரங்கையன் கொஞ்சம் கூட பயப்படாம, இங்கே வாருங்க, நானும் உண்மையை சொன்னா உங்களில் ஆராய்ச்சி ஒருத்திக்கு கோபம் வரத்த வரும், கொஞ்ச நேரம் ஆனதுமே அந்த கோபம் போயிடும். நானே இதுக்கு ஒரு பதிலை சொன்னதும் நீங்கள் ஆத்திரப்படக்கூடாது, என்னைய ஒன்றும் செய்யக்கூடாது, இதுக்கு சம்மதம்னா நான் சொல்லறேன் அப்படின்னு சொன்னான். எல்லா பிசாசுகளும் சம்மதம்னு சொல்லிச்சு. அதனால் அவன் அந்த ரெண்டு பிசாசுகளில் ஒன்றை சுட்டி காட்டி, இவத இன்னொருத்தியை விட அழகாக இருக்கிறா, ஆனால் இவ்வளவு அழகோடு இருக்கிற இவ மற்ற பிசாசுகளோட இங்கே எதுக்கு இருக்கணும்? இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் எத்தனையோ ஆண் பிசாசுக இதையே கண்ணாலங்கட்டிக்கு போட்டி போட்டுட்டு வருமே அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த இளம் பிசாசு அவங்க அம்மா அப்பாவை பார்த்து, இவன் சொல்றது சரித்த, நான் இங்கிருந்து வெளியே போனாத ஆம்பளை பிசாசுகள்லாம் என்னை பார்ப்பாங்க, அப்பத்த நான் அதுகளில் ஒன்றா கண்ணாலங்கட்டிக்க முடியும், அதனால் நான் இங்கிருந்து இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிடுச்சு.
அப்புறம் என்ன, அந்த ஒன்னொரு இளம் பிசாசுக்கு ரங்கையன் மேலே பயங்கரமான கோபம். அது ஒரு மூலையில் போய் நின்றுருச்சு. ரங்கையா அதுக்கு பக்கத்தில் போய், அட பிசாசு, உண்மையில் நீ தான் அழகாக இருக்கிற, இதைய சொன்னால் நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவ, அதனால தான் நான் சொல்லலை, உன்னைய நான் தினமும் பார்த்துட்டே இருக்க ஆசைப்பட்டதால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அதே கேட்ட உடனே அந்த இளம் பெண் பிசாசுக்கு கோபம் தணிஞ்சிருச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, சரி சரி, என் ரக்க திரும்பி இங்கே மறுபடியும் வந்துடுவாளோ அப்படின்னு கேட்டுச்சு. ரங்கையன் அதுக்கு, அட அவ திரும்பி வந்தா அவளை யாருமே கண்ணாலம் கட்டிக்க விரும்பலன்னு தானே அர்த்தம், அப்போ அவ அழகில்லாதவன் ஆகி போயிடும், அதனால அவ இங்கே வரவே மாட்டா அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த பிசாசு ரங்கையனை பார்த்து, அட நீ உண்மையத்தான் சொல்லறியா இல்லை என்ற கோபத்தை தணிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லறியா அப்படின்னு கேட்டுச்சு. ரங்கையன் அதுக்கு, ஆடடா, ஒருவேளை நான் பொய்யே சொன்னாலுமே அது உன்னைய சந்தோஷப்படுத்துறதுக்கு தானே, நான் எப்பவுமே அழகாக இருக்கிறவங்களை தான் புகழுவேன் தெரிஞ்சுதா அப்படின்னு கொஞ்சம் கடுகடுப்பாக சொன்னான். அந்த பிசாசப்போ, ஆஹா அப்படின்னா நீயே என்ன கண்ணாலம் கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. ரங்கையன் அதுக்கு, அது எப்படி முடியும், நீயோ பிசாசு நானோ மனுஷன், எங்காச்சும் ஒரு மனுஷனுக்கு ஒரு பிசாசுக்கு கண்ணாலம் நடக்குமா? ஒரு பிசாசு இன்னொரு பிசாசத்தான் கண்ணாலம் கட்டிக்கும், அதே மாதிரி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷியத்தான் கண்ணாலம் கட்டிக்குவா அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த பிசாசு, சரி அப்போ நான் ஒரு பொண்ணாக மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது அந்த பெரிய பிசாசு அவங்களுக்கு பக்கத்தில் வந்து ரங்கையனை பார்த்து, இவளோட கோபம் தணிஞ்சுதா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ அந்த இளம் பிசாசு ரங்கையனை தானே மணந்துக்கிறதா சொல்லுச்சு. இதை கேட்டுட்டு பெரிய பிசாசு அதோட பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரங்கையன் அப்போ, அதெல்லாம் சரித்த, எனக்கு உங்கள் பொண்ணை கண்ணாலம் கட்டி கொடுக்கறதா இருந்தால் எனக்கு வரதட்சணை கொடுத்தாகணுமே அப்படின்னு சொன்னான். பெரிய பிசாசு, சரி சரி உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லிச்சு. ரங்கையன் உடனே, இங்கே வாருங்க, எனக்கு இந்த வீட்டை கொடுக்கணும், இதில் நானும் என்ற பொண்டாட்டி மட்டும்தான் இருப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட பெரிய பிசாசு, அட இதெல்லாம் பெரிய அநியாயம், நாங்கள் இங்கிருந்தால் உனக்கு என்ன அடைஞ்சலு அப்படின்னு கேட்டுச்சு. ரங்கையனுமே, நீங்கள் இங்கிருந்தா உங்கள் தயவில் நான் வாழ்க்கை நடத்துகிறதா எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே இருந்தாதான் வாழ முடியுமா, வேற எங்கேயும் போய் வாழ முடியாதா என்ன அப்படின்னு கேட்டா. பெரிய பிசாசு அதுக்கு, ஏன் முடியாது, நீ சொல்கிறது சரிதே, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கிருந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு ரெண்டுமே அவியலோட மகளுக்கு புத்திமதியெல்லாம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கு போனதுக்கப்புறமா ரங்கையை இளம் பிசாசுக்கிட்ட, இங்கே பாரு, உங்கள் அம்மா அப்பா அக்கா எல்லாரும் வீட்டை விட்டு போனதை பற்றி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னான்.
இளம்பிசாசு அதுக்கு, நீ செஞ்சது சரிதே. நானும் என்ற அக்காவும் உசுரோடு இருக்கிறப்ப என்ற அம்மா அப்பா எங்களுக்கு கண்ணாலம் கட்டி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த வீட்டோட சொந்தக்காரனான சோமநாத எங்க அப்பனோட வயலையெல்லாம் அபகரிச்சிட்டா. எங்க அப்பங்கிட்ட பணம் இல்லை, அதனால எங்களோட கண்ணால நடக்கல. நாங்கெல்லாம் அவமானம் தாங்க மாட்டாம தற்கொலை செஞ்சு பிசாசுகளா திரியிறோம். அந்த சோமநாதனை பழி வாங்குறதுக்காகத்தே அவங்க கட்டின இந்த புது வீட்டுல நாங்க புகுந்திருக்கிறோம். என்ற அக்கா கண்ணாலம் கட்டிட்டா, எனக்கும் கண்ணாலம் நடக்க போகுது. எங்க அம்மா அப்பாவோட விருப்பமும் நிறைவேறிடுச்சு. இனி எனக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. ரங்கையனுடனே, அடடா, அப்படின்னா நீ ஒண்ணுமே எதுக்காக பிசாசா இருக்கணும்னு கேட்டா. மறு நிமிஷமே அந்த பிசாசு மறைஞ்சு போச்சு. அதோட ஆவி சொர்க்கலோகத்துக்கு போயிடுச்சு. ரங்கையா அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த வீட்லயே தான் படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில அவன் சோமநாதனை பார்த்து நடந்ததையெல்லாம் சொன்னான். சோமநாதனும், பேஷ் பேஷ், நீ கெட்டிக்காரந்த, பிசாசுகளை எல்லாம் ஒரே ராத்திரியில விரட்டி விட்டுட்டியே. உனக்கு என்னோட மகளை கண்ணாலம் செஞ்சு வச்சு அந்த வீட்டையும் உனக்கே கொடுக்குறேன். ஆனா எங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு மகதை, அதனால நீ எங்களையும் உங்க கூட அந்த வீட்லயே வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னான். சோமநாதனோட பொண்ணு உலகம்மா ரொம்ப அழகானவ. ரங்கையா அவளை கண்ணாலம் கட்டிக்கிறதுக்கு சம்மதிச்சா. ஆனா தன்னோட கொள்கை மாமனார் தயவுல வாழக்கூடாதுன்னு தானே உழைச்சி சம்பாதிச்சு தன்னோட பொண்டாட்டியோட வாழணுங்கிறதையும் அவன் கண்டிப்பா சொல்லிட்டான். சோமநாதனும் அதுக்கு சம்மதிச்சு தன்னோட மகளை ரங்கையனுக்கு கண்ணாலங்கட்டி வச்சு அந்த தம்பதிகளை அந்த வீட்டுல குடித்தனம் செய்ய விட்டுட்டு வந்தான்.